லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து நம்மளை ரொம்ப நாளாக அண்ணன் ட்ரை பண்ணிவிட்டு நம்மளை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நாள் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது இப்போ தான் அண்ணன் வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம வீடு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபுல்லாக எனக்கு தரமாக ஃபுல்லாக காங்கிரீட்லேயே பண்ணணும், நான் வந்து சைட்டை பார்க்கணும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருந்தாங்க. அதனால் அண்ணன் நேரில் வந்திருக்காங்க. இப்போ ஃபுல்லாக அண்ணன் பார்த்துருக்காங்க எப்படி இருக்குன்றது என்னன்றது. அவர் அண்ணங்கிட்டே அவரோட கருத்து என்னன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கங்கண்ணே.
வணக்கம். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா கொடிவேல் கிராமம், அங்கேருந்து வந்திருக்கிறேன்.
அண்ணா உங்கள் நேமு?
நேம் வந்து சுந்தரம்.
ஓகே,
இப்போ அண்ணன் வீடியோ பார்த்தேன். பார்த்து எனக்கு அந்த வீடு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏற்கனவே நான் ஆலப்பிளாக்கில் கட்டியிருந்த வீடு, ஆனால் அது எல்லாமே வீரல் விட்டுருச்சு. இப்போ அதனால் இப்போ நான் இப்போ சேர்வாடில் கட்டலாம்னு ஒரு பிளான் போட்டிருக்கேன். இப்போ முகூர்த்தம் பண்ணியாச்சு. அதான் இப்போ வந்து வீட்டை வந்து பார்க்கலாம்னு வந்தேன். நேரடியாக வந்து பார்ப்போம்னு வீடியோவில் தான் பார்த்துருந்தேன். அதான் நேரடியாக வந்து பார்க்கலாம்னு 2-3 மாதமாக ட்ரை பண்ணி இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். வந்து இப்போ பார்த்து எனக்கு அது பார்த்தேன், நல்லா திருப்தியாக இருக்குது. ஷைனிங்கு நல்லா இருக்குது. அது இப்போ பார்க்கறதுக்கே நம்ம அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் இப்போ இந்த வீடை செலக்ட் பண்ணேன். இப்போ வந்து இப்போ பட்ஜெட்டும் வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டு, நம்மளுக்கு கம்மியாக எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டு இருக்குது. அதனால் நம்மளுக்கு இது தகுந்த டிசைனும் நம்ம எப்படி சொல்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறான். இப்போ வந்து பார்த்துட்டு போயிருக்கிறான். இந்த மாதத்துலேயே ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் ஐடியாவில் இருக்கிறேன். இப்போ பூஜையெல்லாம் போட்டாச்சு. பூஜை போட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் இன்றைக்கி வந்து பார்த்துருக்குறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த 3 மாதமாக நான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அதனுடைய டிசைனு, நம்ம அதனுடைய ஒர்க்கு எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. அதனுடைய ஸ்ட்ராங் எல்லாம் மேலெல்லாம் ஏறி பார்த்தேன். ஃபுல்லாகவே மேலெல்லாம் ஏறி பார்த்தேன். ஏறி பார்த்து அதனுடைய எல்லாமே நமக்கு அந்த இது ஸ்ட்ராங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. அந்த கட்டிட வேலைப்பாடு எல்லாமே தண்ணி வந்து அந்த செவத்திலே தண்டாத அளவுக்கு இருக்குது. அது வந்து நம்மளுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்ம அந்த சேர் இப்போ நான் ஏற்கனவே கட்டியிருக்கிற ஒரு வீடு கட்டியிருக்கிறேன். அது வீடு ஃபுல்லாகவே அந்த இது பாசம் பிடிச்சிருச்சு. தண்ணி பட்டு பட்டு பாசம் பிடிச்சிருச்சு. இப்போ அதனால தான் இப்போ வேறு வீடு நான் கட்ட போகிறேன். இப்போ வேறு வீடு கட்டினாக்கா இப்போ அந்த இதில் வந்து இப்போ அந்த சுற்றி வர அந்த தண்ணி படாத அளவுக்கு அந்த இது போட்டிருக்கிறாங்க. லெண்டில் வந்து இழுத்து விட்ருக்குறாங்க. 3 அடிக்கு நம்ம 2 அடிக்கு தேவையோ அந்த இது வந்துடுது, அந்த ரூப்பிங்லேயே வந்துடுது. அதனால் வந்து நம்மளுக்கு நல்லா சேஃப்டி. பெயிண்ட்டு வந்து நம்மளுக்கு அடிக்கடி நம்ம பெயிண்ட்டு இது வந்து அடிக்க வேண்டியதில்லை. ஒரு டைம் இது பண்ணோம்னாக்கா லாங் டைம் வருது நம்மளுக்கு. அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குண்ணே. ஓகேண்ணே, ரொம்ப
சரிங்கண்ணா, ரைட்டுண்ணா. இப்போ அண்ணன் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே வீடு கட்டியிருக்காங்க. ஏன்னா அவர் அண்ணன் வயசுக்கு அவர் நிறைய அனுபவம் பார்த்துருக்காங்க. ஏன்னா மற்ற வீடுகளில் எப்படி இருக்குது அவர், ஏன்னா அவங்க அண்ணன் ஏற்கனவே அவர் எடுத்து பண்ணி அவர் அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் இவர் இந்த வார்த்தையாக சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
இப்போ நான் அண்ணங்கிட்ட கூட நான் சொன்னேன், உங்களுக்கு மனசுக்கு எது கரெக்டாக உங்களுக்கு என்ன இருந்தால் நீங்கள் சொல்லுங்கண்ணே. நம்ம வந்து ஒரு சில நண்பர்கள் சொல்லி கொடுத்து கூட பேசுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்மக்கிட்ட இல்லைங்க. ஏன்னா யார் வந்தாலுமே நம்ம எப்பவுமே நம்ம சொல்லியிருப்போம், உங்களோட மனசில் என்ன தோணுதோ அதான் சொல்லுங்கள் எப்படின்னு நம்ம.
ஆமாம், அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் நல்லா ஃப்ரீயாக பேசி எல்லாமே எங்களுக்கு.
ஏன்னா நம்ம அதனால தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம பதிவுகள் எல்லாமே நம்ம கரெக்டாக மக்களுக்கு உங்களை நோக்கி நிறைய வீடியோ சென்றடைஞ்சு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு கொடுத்துருந்தீங்க. இவ்வளோ நாள் ரொம்ப இது பண்ணீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு முறையும் ஒரு ரேட்டு இப்போ 1150 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம இந்த அளவுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம டைனிங் ஹவுஸ்னு சொல்லிட்டு வீடு கட்ட முடியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவு உங்களுக்கு போட்டு நிறைய பேர்த்துக்கு அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே கொட்டேஷன் கொடுத்தேன் அண்ணனுக்கு.
ஆமாம்,
ஏன்னா அவருக்கு பார்க்கணுன்னு சொல்லி இன்றைக்கி புதுக்கோட்டைன்னும் போது எந்த தளவுலேருந்து அண்ணன் வந்திருக்காங்கன்னும் போது நமக்கே ஒரு, ஏன்னா நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணணும்.
அல்ல அவ்வளோ எங்களுக்கு அவ்வளோ ரெஸ்பான்சிபிள் பண்ணுறாங்க. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் அதுக்கு தகுந்த ரெஸ்பான்சிபிள் எல்லாமே எல்லாத்தையும் புரிய வச்சுட்டாரு.
கண்டிப்பாக இது போல் யாராச்சும் அமைக்கணும்னாலோ இது பண்ணாலோ கண்டிப்பாக எங்களோட கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.